Kovai தெற்கு சட்டமன்ற தொகுதியில் 4 அங்கன்வாடி மையங்களுக்கு பூமி பூஜை போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிரணி தலைவருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கோவை பாராளுமன்ற தொகுதியில் அதிகமான வாக்குகளை மக்கள் எங்களுக்கு அளித்திருக்கின்றார்கள். மாநில தலைவர் அண்ணாமலை மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்துள்ளார். வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி, அரசியல் என்பது மக்களுக்கு பணி செய்வது. மத்தியில் மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றுக் கொண்டுள்ளார். கடந்த 10 ஆண்டுகள் ஏழை எளிய மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கும் அவர்களின் வாழ்க்கை திட்டத்தை மேம்படுத்த வேண்டும் என பிரதமர் உழைத்தாரோ அதைவிட பல மடங்கு வரக்கூடிய 5 ஆண்டுகளிலும் உழைப்பார். பிரதமர் மோடி உலக அளவில் எவ்வளவு பிரபலமாக இருக்கின்றார். மூன்றாவது முறையாக அவரது ஆட்சி என்பது இந்தியாவை ஒரு வளர்ச்சியான நாடுகளின் பட்டியலில் சேர்க்க வளர்ச்சியான நாடாக மாற்றுவதற்கு பலமான அடித்தளத்தை அமைக்கும். பாஜக மகளிர் அணி சார்பாக லட்சக்கணக்கான மகளிர் முழு நேரமாக பணியாற்றினார்கள். இது வித்தியாசமான தேர்தலாக இருந்தது. கோவையை பொறுத்தவரை மிக பலமான எதிர்பார்ப்பாக இருந்தது. தமிழகத்தில் அதிக அங்கன்வாடிகளை கொண்டுள்ள தொகுதியாக கோவை தெற்கு தொகுதி மாறி வருகின்றது. வரக்கூடிய காலத்தில் சட்டமன்ற தேர்தலை நோக்கி எங்கள் பணிகள் விரைவுபடுத்தப்படும். தமிழகத்தில் எங்கள் வெற்றி வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் மத்தியில் நாங்கள் தான். நேற்று கோவையில் முப்பெரும் விழா நடத்தி திமுகவும் அவரது கூட்டணி கட்சியினரும் 2026 ஆட்சியை பிடிப்போம் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். 40 எம்பிக்கள் இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருந்தாலும் கூட மத்திய அரசு பிரதமர் மோடிக்கு எவ்வாறு எதிரான செயல்படுகின்றோம் என சவால் விடும் தோணியில் இல்லாமல் தமிழக மக்களின் நன்மைக்காக பணி செய்ய வேண்டும். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு இங்கு பிரச்சனை இருக்கின்றது. இதற்கு மத்திய அரசு மட்டுமே தீர்வு தர முடியும். கடுமையான மின்கட்டம் உயர்வு, சொத்து வரி உயர்வு என ஒவ்வொரு நாளும் மக்களை கசக்கி பிழியும் அரசாக இந்த அரசு உள்ளது. ஒவ்வொரு முறை தமிழகத்துக்கு வரும்போதும் மோடி கோடிக்கணக்கான ரூபாய் திட்டங்களுடன் வருகின்றார். நாங்கள் எப்போதும் தமிழகத்தின் நலனில் அக்கறையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் எத்தனை இடங்களில் பிஜேபி இரண்டாவது இடத்தில் வந்திருக்கின்றது? வாக்கு சதவீதம் எவ்வளவு உயர்ந்திருக்கின்றது? மக்களால் விரும்பக்கூடிய கட்சியாக மாறிக்கொண்டிருக்கின்றது பாஜக. புதிதாக இளைஞர்கள் பட்டாளம் இன்று தலைவர்களாக கிடைத்திருக்கின்றார்கள். தமிழகத்திலும் எங்களுடைய கால்கள் ஆழமாக பதிந்திருக்கின்றது. எங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் ஆட்சி எங்களிடம் உள்ளது. திமுகவின் கூட்டணியில் இருந்தவர்கள் எவ்வளவு நாள் சட்டசபை தேர்தல் வரை கூட்டணியில் இருப்பார்கள் என நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுடைய ஆட்சி 5 வருட காலம் எந்த சிக்கலும் இல்லாமல் சரியாக நடக்கும். தமிழகத்தில் கூட்டணி கட்சிகளின் பெயரால் தமிழகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி மேடையில் இடம் கிடைத்தது. நாங்கள் விக்கிரவாண்டி தேர்தலில் நிற்கின்றோம். வெற்றி பெறுவதற்காக வேலை செய்கின்றோம்.
மூன்றாவது முறையாக பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார்.
பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி மீண்டும் அமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளாக ஏழை எளிய மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கும் எப்படி அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக பிரதமர் மோடி உழைத்தாரோ அதைவிட பல மடங்கு வரக்கூடிய 5 ஆண்டு காலம் அவர் உழைப்பார். இந்த ஆட்சி என்பது வேகமான மாற்றத்தை, நல்ல வளர்ச்சிக்கான மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். பிரதமர் மோடி அவர்கள் உலக அளவிலே எவ்வளவு பிரபலமாக இருக்கிறார் என்று நேற்று கூட ஒரு நிறுவனம் கொடுத்திருக்கிறது. உலக தலைவர்களிலேயே அதிகமான பிரபலமான தலைவராக திரு நரேந்திர மோடி அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். இந்த மூன்றாவது முறையான அவருடைய ஆட்சி என்பது இந்தியாவை ஒரு வளர்ச்சியடைந்த நாடுகளில் பட்டியலில் சேர்ப்பதற்கு, வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கு ஒரு பலமான அடித்தளத்தை அமைக்கும். 2047 வளர்ச்சியடைந்த பாரதம் என்கின்ற இலக்கை நோக்கி.